கர்ம வீரர் காமராஜர் பற்றி இழிவாக பேசிய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக கஜபதி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய வரலாற்றில் கிடைத்திடாத மாபெரும் தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி இழிவாக பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறியுள்ளார். அவருடைய பேச்சுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அவர் மீது எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் மக்கள் போற்றும் தலைவர் கல்வி கண் திறந்த காமராஜர் தமிழகத்தின் எளிமையான முதலமைச்சர் என்றால் அவர் காமராஜர் மட்டுமே. அவரை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை. தனக்கென எதுவும் பொருட்படுத்தாமல் தமிழ்நாட்டின் மக்கள் மட்டுமே எனக்கு முக்கியம் என பாடுபட்ட பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். ஆனால் காங்கிரஸ் கட்சி சார்ந்தவர்கள் திருச்சி சிவாவுடைய பேச்சுக்கு இதுவரையிலும் எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. திமுக இல்லை என்றால் காங்கிரஸ் இல்லை என்ற நிலைமை தற்போது தெரிகிறது. எனவே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அனைவருக்கும் பொதுவான தலைவர். அவருடைய திட்டங்களையும் செயல்பாட்டையும் தற்போது பாரத பிரதமர் அவர்கள் நிறைவேற்றி வருவதாக தெரிவித்தார்.
என்ற கஜபதி பேசுகிறேன். 2 நாட்களுக்கு முன்னால் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர், படிக்காத மேதை காமராஜர், தன்னலம் கருதாத காமராஜர், பிறநலத்துக்காக உழைத்த காமராஜர், தன் குடும்பத்தை மறந்து பிறர் குடும்பமே தன் குடும்பமாக நினைத்த காமராஜர், சத்துணவு கொடுத்த காமராஜர், அது அவர் நினைத்தால் பிரதமர் யார் என்று நிர்ணயிக்கும் அளவு சக்தி வாய்ந்த தமிழகத்தைச் சேர்ந்த படிக்காத மேதை காமராஜர் அவர்கள். அவரை பற்றி சிலர் தப்பு தரைக்குறைவாக பேசுவதால் உண்மையான காங்கிரஸ் இருப்பவர்கள் எப்படி ஜீர்ணிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அஜீர்ணம் பண்றாங்களா ஜீர்ணம் பண்றாங்களா தெரியல. நான் பதவி வரணும், பதவி ஆசையில துடிக்கிறாங்க. பதவி கொண்டு துடிக்கிறவங்க அவங்கெல்லாம் ஒரு அரசியல்வாதி இல்லை, தேசபக்தர் இல்லை. காமராஜர் தேசபக்தர். கட்சி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, தேசத்துக்காக பாடுபடுபவர்களுக்கு ஃபர்ஸ்ட் உறுதுணையாக இருப்பவர் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் ஆவார். காமராஜரை சொல்ல வேண்டும் என்றால், ஏனென்றால் நான் காமராஜருடைய தொண்டன். காமராஜர் எங்கள் கோமலீஸ்வரன்பேட்டையிலே ஒரு வீட்டிற்கு ஒரு வீடு சென்று வந்து எலெக்ஷன் அன்னைக்கு வட்ட கவுன்சில் எலெக்ஷன் வரும்போது தன் இரு நடந்தே வருவார். பந்தாலாம் காட்ட மாட்டார். அது பெரிய ஜிப்பா அந்த இது அது போல் பார்க்கணுன்னா ஒரு 3 பேர் தான் நான் பார்த்துக்கிறேன். ஏஜே தாஸை பார்த்துக்கிறேன், மற்றவர்களை பார்த்துக்கிறேன், அதுக்கு பிறகு இவரை பார்த்துக்கிறேன். ஆனால் ஏஜே தாஸ் பார்த்துக்கிறேன். அந்த வழியில் வந்தவங்களாம் மணிவர்மா, ராஜபிள்ளை, கவுன்சிலர் கன்னியா பிள்ளை அவர்கள் எப்பொழுதுமே சைக்கிளில் போவாங்க, காவாடை போயிடுச்சுன்னா அவளே கையில் விட்டு எடுப்பாங்க. இது போல தியாகிகளாக உருவாக்கிய கக்கஞ்சி, வெங்கட்ராமன், ஜோதி வெங்கடாச்சலம், அனந்தநாயகி இவங்களெல்லாம் பேச்சில் அடிக்க முடியாது. வெங்கட்ராமன் தொழிலமைச்சர் வெங்கட்ராமன். ஒரு அரசியல் என்றால் அரசியல் தான். அது எதுக்கெடுத்தாலும் போக மாட்டார்கள் ஸ்டேஷனுக்கு. இப்போ எதுக்கெடுத்தாலும் போனால் இங்கே பகுதி செயலாளர் ஃபோன் செய்தாரா சொல்லுங்கள் உள்ளே வாங்கன்றாங்க. சில இடங்களில நானே சில இடத்துல மாட்டிக்கின்னு அவதிப்படுறேன். 10 வாட்டி வந்து போகிறாங்க, ஒரு வேலி போடுறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது. என்னுடைய சொந்த இடத்துல ஸ்டேஷனில் போனால் ஸ்டேஷனுக்கார் வர மாட்டாங்க. அதில் யாருன்னா அடிச்சுக்கின்னு சாவணும், செத்தா ஒரு எஃப்ஐஆர் போடணும், ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் சேரணும். இதுதான் நடக்குதே தவிர வேற ஒன்றும் நடக்கலை. அதே போல் சிவா சொல்கிறா போல திருச்சி சிவா சொல்கிறாரு, டிஎம்கே விட்டு போனால் ஒரு செல்லாத காசுக்கு ஆக மாட்டாரு இந்த சிவா. அந்த தாடி வளர்த்துக்கிறாரே, அந்த தாடியோடு நிற்பார் அவரு. அது சிவா ஏதோ பேசுறாரு, நம்ம கட்சி வளர்ந்துச்சுன்னு பார்க்குறாரு. சிவா முக்கியமாக பெரிய காமராஜரை இழிவுபடுத்திய அந்த சிவா பெரிய துரோகி தான் சொல்ல முடியும். இந்த செல்வ பெருந்தகை இருக்கிறாரு, இன்னும் பல பேர் காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, ஏன் ராகுல் காந்தி கூட இருக்கிறாரு. இவ்வளோலாம் இது போல கேட்குறாங்களே, கூட்டணி உடஞ்சிடும், கூட்டணி உடஞ்சிட்டா அடுத்த வாட்டி பதவி நாங்கள் வர முடியாது. எந்த காலத்துலடா நீங்கள் பிரதமர் ஆக போறீங்க? இது 11 ஆண்டு முடிஞ்சு விட்டுது. 16 ஆண்டு 16 வரைக்கும் இருக்குது அவருது. அதுக்கு மேலே நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னா உங்க இடத்துல, உங்க தொகுதியில அந்த இடத்துல ஒரு 5 சீட்டு, 5 எம்எல்ஏ கூட வர முடியாது, 5 எம்பி கூட வர முடியாது. அந்த சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கிறது. ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகள் தோற்றாலும் மீண்டும் வந்திருக்கிறது. அதை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது இவ்வாறு போல பேச்சுக்கு பேசவிட்டு அவர்களை பேச திருந்தாவிட்டால் இப்போதுதான் 2 MLA மந்திரிகள் ராஜினாமா செய்தார்கள். இப்போது சிவா ஆரம்பித்து விட்டார்கள். ஆன்மீகம் என்றால் ஆன்மீகத்து மேல அக்கறை இல்லைன்னா நீங்க ஏன் கோயிலுக்கு போறீங்க? அறநிலையத்துறையே கோயில் எடுத்து நடத்துறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? உதாரணத்துக்கு சொல்ல போனா சென்னை கடும்பாடி அம்மன் கோயில் ராயப்பேட்டையில் இருக்குது. அந்த கோயிலில் ரொம்ப நாளாக மூடி இருந்தது. நானும் அரவிந்து இந்து முன்னணி சகோதரர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சோமசுந்தரம் இன்னும் அனைவரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு என்ன பிரச்சனையை அதை தீர்த்து அந்த கோயிலை மீட்டு தந்தோம். ஆனால் அந்த கோயில் இடத்தில் உள்ள ஒரு கிரவுண்ட் இடத்த ஒரு காங்கிரஸ்காரன் வாடகை கொடுக்காம கட்டி அது சொகுசு வாழ்வுன்னு ஆழ்த்துறான். ஏன்னா காங்கிரஸ்காரன் கூட்டணியில் இருக்கிறதால. இது நம்முடைய அண்ணன் சேகர் பாபுக்கு தெரியாதா? அண்ணன் சேகர் பாபே, கடும்பாடி அம்மன் உன் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் உள்ளது. அதை தெரிந்து அந்த கடும்பாடி அம்மன் கோயிலை உள்ள அந்த இடத்தை மீட்டு கோயிலுக்கு தர வேண்டாமா? கோயில் சொத்தை பள்ளிக்கூடம், காலேஜி, கல்லூரி எல்லாம் கட்டுகின்ற என்றாயே, இது ஏன் காங்கிரஸ் இங்கு விட்டு வைத்திருக்கிறாய்? அதே போல செல்ல பிள்ளையார் கோயில் தெருவிலே 4 கார் விடுறதுக்கு 1000 சில்லற ரூபாய், 1200 ரூபாய் வாடகை. ஆனா அதனுடைய இடம் எவ்வளோன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. கோமலீஸ்வரன் பேட்டையிலே எங்கள் கோயிலுக்கு சொந்தமான இடம், கோயில் இடம் இருக்கிறது. கோயில் இடம், கோயிலே. அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஐயா சேகர்பாபு அவர்கள் மிக விமர்சையாக பேசியிருக்கிறார். அதாவது இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் அனைத்தும் நாங்கள் தான் செய்தோம் என்று கூறியிருக்கிறார். தவறு, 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 தவறு. அதனை மக்களிடம் பெற்றுதான் செய்திருக்கிறார்கள், மக்கள் தான் செய்திருக்கிறார்கள். அதனை நீங்கள் வந்து பெயரை ஊட்டி அங்கே கும்பாபிஷேகத்தை கலந்து கொண்டதால் உங்களுடைய பெயரை நிலைநிறுத்துகிறீர்கள். ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய நீதிபதிகள் எல்லாம் முதல் மரியாதை கொடுக்கக்கூடாது என்று கூறுகிறார். ஏ, அங்க அப்ப பாட்டன் காலத்திலேயே இருந்து வருது. அப்போ நீதிபதியே இல்லை, கட்ட பஞ்சாயத்து, ரோடு பஞ்சாயத்து, தின்ன பஞ்சாயத்து, இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் மறந்துட்டு நீங்க கட்ட பஞ்சாயத்துக்கு நீதிபதி ஆகிட்டா உடனே நீங்கள் இந்த முதல் மரியாதை கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்கிறீங்களே, அங்கே அப்ப முப்பாட்ட சொத்து தாண்டா இன்னைக்கு கோயில் சொத்தா இருக்குது. அங்கே முப்பாட்ட சொத்து தான் கோயில் சொத்தா இருக்குது. அந்த காலத்தோட தன் தாய்க்கு குழந்தைங்களுக்கு ஏதாததால் தான் இது இருக்குது. இல்லை, இன்னைக்கு பிச்சை எடுக்கிற பல குழந்தைங்க தன் சொத்து சுகத்தை தன் தகப்பனார், தன் தாயார், தன் முன்னோர்கள் கோயிலுக்கு எழுதியதால் அவர்கள் பிச்சைக்காரர்களாக பிச்சை எடுத்துக்கொண்டு ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன என்றால் முதல் மரியாதை கொடுப்பதை நிறுத்துங்கள் என்றார். கட்சிக்காரர் கொடுக்காதையா முதல் மரியாதை, நேற்று வந்தவர் கொடுக்காதையா. காலகாலமாக தொன்று தொட்டு அந்த கோயில் பராமரித்து வந்த அந்த சந்ததிகளுக்கு கூட, அவங்களும் பரம்பரைகளுக்கு கூட, அவர்கள் வளர விடு, அவர்கள் பட்ட கஷ்டத்தை கொடு. ஆனால் நீங்க கோயில் கொள்ளலாம் கட்டுறீங்களே, அவர்கள் ஏழ்மையான நிலையில் இருந்தால் அவர்களுக்கு அவர் தகப்பனார் பாட்டியார் எழுதிய இடத்தில் ஒரு இடம் கொடுத்து அவர்களை சொகுசாக வாழ விடுங்கள், சாகடிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்திலே சென்னை கோமலீஸ்வரன்பேட்டையிலே பல வீடுகள் நீதிமன்றத்தின் வாயிலாக அப்புறப்படுத்தப் போகிறார்கள். அது எப்போது என்று தெரியாது. அப்போது சென்ற மாதம் வந்தது அந்த ஏலம். உடனே ஒரு இந்து சகோதரர் பீம் சுரேஷ் என்றவர் நேரடியாக சென்று எங்களை கேட்காத எப்படி நீங்க வந்தீங்கன்னு அறநிலையத்துக்காரர். ஏண்டா பீம் சுரேஷ், நீயே இந்து, உங்க கோயில் இடத்த அவன் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அதை போய் அப்புறப்படுத்தக்கூடாதுன்றியே, ஏன் உனக்கு என்ன வந்தது? நீ தலைவர் ஆயிட்டேன்னு ஒரு நினைப்பா? நீ பிறந்தது எங்க, வளர்ந்தது எங்க, இங்க இருக்கிறது எங்க? உனக்கு கொஞ்சம் யோசனை இல்லையா? உனக்கு சுயநலத்திற்காக வேற்று மதத்தினருக்கு நீ பேசுவதை தடுத்து கொள்ளு, இல்லை என்றால் தடுக்கப்படுவார்கள் என்று கூறிக்கொண்டு நான் பேசுவதை உன்னிப்பாக கேட்ட அனைவருக்கும், நீங்கள் உணர்வோடு கேட்ட பல விஷயங்களையும் கர்மவீரர் காமராஜர் அவர்களையும் இன்று கூட காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று இந்தியாவில் பல மாநிலங்களிலும் கூறிக்கொண்டிருக்கிறார்களே தவிர யாரும் அமையவில்லை. ஆனால் ஒருவர் மட்டும் உலகம் முழுவதும் அமைத்திருக்கிறார் என்றால் அவர்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒன்றும் உலகளவிலே எங்கு கேட்டாலும் சமாதான புறாவாகவும் வீரதீரமான செயல்களிலும் ஆயுதங்களையும் ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய பாரத பிரதமர் தன் தாயை கூட இறந்த சில நிமிடங்களை பார்த்துவிட்டு மீண்டும் தன்னுடைய செயல்பாடில் இறங்கி என்னுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள், இது என்னுடைய தாய் தான், அவர்களுக்கு தாய் தான், அவர்கள் கவனித்துக் கொள்வார்கள், இறந்த பிறகு அவர் கவனித்துக் கொள்வார்கள், நான் என் தேசத்துக்காக பாடுபடுவேன் என்று கூறினார். அவர்தான் காமராஜர். காமராஜர் வழியில் வந்தவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி, தாமோதர்தாஸ் நரேந்திர மோடி ஆவார் ஆவார். சின்ன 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 விஷயத்தெல்லாம் பெருசாகாதீங்க. காமராஜர் சொன்னாரே செய்தாரு, அதே போல நடந்து கொள்வார் ஒருவர் தான் தாமோதர்தாஸ் நரேந்திர மோடி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.